ஐயா உண்டு. எல்லாம் வல்ல ஐயாவுடைய திருவருளாலே ஐயா வைகுண்டருடைய திருக்கருணையினாலே எல்லா அன்பு மக்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நாம் அகிலத்திரட்டு அம்மானையிலிருந்து பல கருத்துக்களை ஐயாவுடைய அருளால் பேசி வருகிறோம். அந்த வகையிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஐயாவுடைய அகிலத்திரட்டு அம்மானையை வாசிப்பதினால், கேட்பதினால் அதனுடைய பாராயண கருத்துக்களை நாம் சொல்வதனால நமக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, ஏற்றம் என்ன, அதனால் நமக்கு என்ன வாழ்வியல் கிடைக்கும் என்கிற ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் அறிவை பற்றி முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். அறிவுங்கிறது எம்பெருமானுடைய படைப்பிலே ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஓர் அறிவு மரஞ்செடி கொடி, ஈரறிவு நீரில் வாழ்கிற நண்டு நத்தை சிப்பி மீன், மூன்றறிவு வண்டினங்கள் பூச்சியினங்கள், நான்கு அறிவு பறவை இனங்களாகிய மயில் குயில் இந்த மாதிரி பருந்து கழுகு கோழி இவைகளெல்லாம் நான்கறிவு. ஐந்தறிவு ஆடு மாடு ஆனை பூனை நாய் இந்த மாதிரி மிருக இனங்கள் ஐந்தறிவு. ஆறு அறிவு என்கிறது மனிதன். இந்த ஆறு அறிவு மனிதனுங்கிறது நீங்கள் ஒரு சாதாரண கூலிக்காரனாக இருந்தாலும் சரி, இல்லை சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியாக இருந்தாலும், இல்லை விஞ்ஞானியாக இருக்கலாம், இல்லை மருத்துவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த ஆறு அறிவு மட்டும்தான். எல்லாருக்கும் இந்த ஆறு அறிவு உண்டு. அதில் அவங்களுடைய பரிணாமங்கள் வேறு, ஆனால் அறிவுங்கிறது ஆறு அறிவு தான். அதுக்கு அடுத்தது ஒரு அறிவு இருக்குன்னு சொன்னால் அதுதான் கடவுளை பற்றிய அறிவு. கடவுளை அறிய வேண்டும், அந்த அறிவை பெற வேண்டும் என்றால் வேதங்கள் படிக்க வேண்டும். கண்டிப்பாக நம்முடைய பாரத பண்பாடு, பாரத கலாச்சாரம் என்கிறது அந்த காலத்தில் குருகுலம் என்ற முறையிலே வேதங்கள் தான் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இப்பொழுதுதான் இந்த வெளிநாட்டு கல்விங்கிற டெக்னாலஜி வந்த பிறகுதான் மக்கள் இந்த வேதம் படிக்கிற அந்த அந்த எல்லை இல்லாத அறிவை விட்டுட்டாங்க. இறைவனுங்கிறது எல்லை இல்லாதவர். அந்த எல்லை இல்லாத இறைவனை நாம் அறிய வேண்டும் என்றால் வேதம் படிக்க படிக்க நமக்கு எல்லை இல்லாத அறிவு உருவாகிறது. அந்த ஆறு அறிவுக்கு மேலே ஏழு எட்டு அப்படி கிடையாது. அதுக்கு பிறகு இருக்கிற அறிவு எல்லை இல்லாத அறிவு. இந்த எல்லை இல்லாத அறிவை பெறுவதற்குத்தான் ஐயா நமக்கு வழிபாடு தந்திருக்காங்க. வழிபாட்டில் என்ன சொன்னாங்க? இப்போ சொல்லுவாங்க, காணிக்க வேண்டாம், காவடி வேண்டாம், கைக்கூலி வேண்டாம். இதெல்லாம் என்ன? புறநிலை வழிபாடு. அவன் ஐயா நமக்கு தந்த வழிபாடு முழுக்க முழுக்க அகநிலை வழிபாடு. அகநிலை வழிபாடுங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த நிலைப்பாடு. இவன் உகம்பு இருக்கணும், உச்சி படிக்கணும், பெரியவங்க படிக்கணும், திரியேடு வாசிக்கணும், இதெல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள். இதுதான் ஐயா நமக்கு தந்த வழிபாடு. இப்போ நாங்கள் ஏடு வாசிக்கிறோம், பாராயணம் பண்ணுறோம், நீங்கள் கேட்குறீங்க. நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மூன்று மணி நேரம் நீங்கள் உட்கார்ந்து கேட்குறீங்க, மூன்று மணி நேரம் நாங்கள் உட்கார்ந்து பேசுகிறோம். ஒரு மனம் ஒரு நாற்பது நிமிடம் தாண்டி ஒரு இடத்துல இருக்க கற்றுக்கொள்ளுமானால் அந்த மனம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒருநிலைப்பட்டே தீரும். ஒருநிலைப்படுகிற பொழுது மனம் வந்து உள்வாங்குகிறது, நமக்குள்ளேயே அது பயணம் செய்ய ஆரம்பிக்கிறது. வெளியிலே திரிந்து கொண்ட மனம் நம்ம இந்த இறைவனை படிக்க படிக்க, வேதங்களை படிக்க படிக்க, இறை நாமத்தை சொல்ல சொல்ல வெளியிலே திரிந்த மனம் உள்வாங்க ஆரம்பிக்கிறது. அந்த உள்வாங்கக்கூடிய அந்த பயணம்தான் அறிவினுடைய ஆரம்பம். நீங்கள் வெளியில் என்ன படித்தாலும் சரி, இப்போ நீங்கள் உலகத்தில் கல்வி எத்தனையோ வகையில் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த அளவில் உலக கல்வியில் சிறந்த கல்வி எதுன்னா மருத்துவ கல்வியை தான் சொல்லுவேன். ஏன்னா மருத்துவங்கிறது நம்முடைய உடம்பினுடைய அனைத்து உறுப்புகளையும் ஆய்வு செய்யக்கூடியது. அதுக்கு அப்பால் இருக்கிற உயிரை தொடுகிறது, ஆனால் உயிரை ஆராய முடியாது. உயிரை ஆராய வேண்டும் என்றால், அறிய வேண்டும் என்றால் உயிர் எல்லை இல்லாதது. எல்லை இல்லாத உயிரை நாம் அறிய வேண்டும் என்றால் எல்லை இல்லாத அறிவு நமக்கு வேண்டும். நீங்கள் மருத்துவராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் அறிவு ஆறறிவு மட்டும்தான். இந்த ஆறறிவை தாண்டி எல்லையில்லாத அறிவுக்கு வந்தால்தான் உயிர்த்தன்மையை அறிய முடியும். இந்த மருத்துவம் கூட ஒரு எல்லைக்கு உட்பட்டு அதுக்கு அப்பால் உள்ள அந்த மரணத்தை அதால் ஜெயிக்க முடியலை. எப்படிப்பட்ட காலகட்டத்திலும் எந்த மருத்துவத்தாலும் எந்த விஞ்ஞானத்தாலும் இந்த உலகத்தில் உள்ள எந்த காரியத்தாலும் மரணத்தை ஜெயிக்க முடியலை. அப்போ மரணத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் நாம் கடவுளை பற்றிய அந்த அறிவை பெற்றாக வேண்டும். கடவுளை பற்றிய அறிவை பெற வேண்டும் என்றால் நம்முடைய மனம் வெளியிலே புலன்கள் வாயிலாக பொறிகள் வாயிலாக அலைந்து திரிகிற மனம் உள்வாங்க வேண்டும். உள்வாங்கக்கூடிய வழிபாடுதான் அய்யாவழி. நீங்கள் அய்யாவழியை எடுத்து கவனியுங்கள். அதனுடைய ஒவ்வொரு செயலும் நம்ம இப்போ உச்சிப்படி படிக்கிற பொழுது ஒரு மணி நேரம் உட்கார்ந்து உச்சி படிக்கிறோன்னா அது மனதை உள்வாங்கக்கூடிய வழிபாடு. மனம் எவ்வளவு தூரம் உள்வாங்குகிறதோ அந்த அளவுக்கு அது அறிவினுடைய பயணத்திலே தன்னை ஒருநிலைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அறிவு தெளிவாகிறது, அறிவு விரிவாகிறது, அறிவு வந்து பேரறிவாக மாறுகிறது. இந்த பேரறிவு தான் நம்ம கேட்குறாங்க பாருங்க, திரியேடு வாசிப்பதினால், பாராயணம் பண்ணுவதனால், கேட்பதினால் நமக்குள்ளே எல்லையில்லாத அந்த பேரறிவு வந்து இறைவன் என்கிற எல்லையில்லாத அந்த பரம்பொருளை அறியக்கூடிய அந்த நிலைக்கு நாம் வருகிறோம். அப்படி இருக்கிற பொழுது இப்பொழுது இந்த உலகத்திலே பலவிதமான துன்பங்கள் அதிகப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று விதமான, ஒன்று ஆக்சிடென்ட்டு, இன்னொன்று கேன்சர், இன்னொன்று மாரடைப்பு. இந்த மூன்று நோய்களும் கொடிய நோய்களாக வடிவெடுத்திருக்கிறது. இது வந்து இந்த யுகத்தினுடைய நிலை அல்ல, இது ஏழமை விட்ட குறை கர்மா. எல்லாருக்கும் இது வந்தே நம்ம முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த பிரச்சனைகள் வருகிறது. அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம அதிலிருந்து மீள வேண்டும் என்றால், இல்லை என்றால் இதை கடந்து நாம் செல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக இறைவனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. இறை அருள் நமக்கு வேண்டும் என்றால் நீங்கள் நான் கேட்டது போல அகில திரட்டு அம்மானைய திருப்பி திருப்பி படிங்க, திருப்பி திருப்பி படிங்க, தினமும் உச்சிப்படி படிங்க, தினமும் உகப்படி படிங்க. இதை உங்கள் வாழ்க்கையிலே ஒரு லட்சியமாக, ஒரு வைராக்கியமாக கொள்ளுங்க. நாம் இந்த உலகத்திலே எதற்காக பிறந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் நம்முடைய நிலையாகிய அந்த இறைவனை அறிவதற்கு, இறைவனை அடைவதற்கு, உலகத்தில் நீங்கள் நல்லா இருங்க, உலகத்தில் நல்லா படியுங்க, நல்லா பட்டம் வாங்குங்க, நல்ல செல்வ செழிப்போடு இருங்க. ஆனால் இந்த உலக வாழ்க்கைங்கிறது எப்பொழுது யாரை எந்த நோய் வந்து அழைத்து செல்கிறன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மரணத்தின் உச்சத்திலே இருக்கிற நாம் இந்த மரணத்திலிருந்து விடுபட்டு அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும் என்றால் சர்வ நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுகிறேன், அது இறைவன் நமக்கு அந்த அருள் தர வேண்டும். இறைவன் அருள் தர வேண்டும் என்றால் இறைவனை படிக்க வேண்டும் அல்லவா? இப்போ ஐயா சொல்லுவாங்க, நமது வாழ்வும் மக்களுடைய வாழ்வும் ஒன்று போலே, மார்க்கமுடன் வைத்து அரசு ஆள நானும் மனதிலே நினைத்திருக்கும் வளமையாலே கொடுக்கல் வாங்கல் பேசிதான் திருக்கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்றாங்க? அதாவது நமது வாழ்வு இறைவனுடைய வாழ்வு அகில திரட்டு அம்மானை. அகில திரட்டை ஏன் படிக்கிறோம்? அது இறைவனை படிக்கிறோம். நீங்க வேற என்ன படித்தாலும் உயிரற்ற சடத்தைத்தான் படிக்கிறீங்க, சட அறிவைத்தான் படிக்கிறீங்க. ஆனா அகில திரட்டு வேதத்தை படிக்கிற பொழுது, அகில திரட்டு அம்மானை படிக்கிற பொழுது நீங்கள் இறைவனை படிக்கிறீங்க. இறைவனைங்கிறது என்ன? அது எல்லை இல்லாதவர். இப்போ எல்லை இல்லாத இறைவனை நாம் அறிய வேண்டும் என்றால் நமக்கு எல்லை இல்லாத அறிவு வேண்டுமா வேண்டாமா? அப்போ அந்த அறிவு தான் அகில திரட்டு அம்மானை இல்லையா? இப்படி இறைவன் நமக்கு அகில திரட்டின் மூலமாக நிறைய நிறைய செய்திகளை தந்திருக்கிறாங்க. அதில் ஒன்று, தேடிய மறைநூல் வேதம் தேவிய கமலமாது கூடிய ரிஷியோர் வானோர் குவலையும் அறியா விஞ்சை தேடிய மகனார்க்கென்று செப்பினார் ஒப்பில்லாதே. இப்போ தேடிய மறைநூல் வேதம்னா என்ன? இதுக்கு முன்னாடி இருந்த வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இவைகள் அதாவது அந்த பதவி, வைகுண்ட பதவி, இல்லைன்னா சிவலோக பதவி, இப்படி ஒரு பதவியை தான் கொடுத்தது. ஆனால் இறைவனை கொடுக்கல. அன்பர்களே, அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாரும் ஒரு பதவியை அடைஞ்சாங்க. தேவர்களாகவோ இல்லை ரிஷிகளாகவோ இல்லை முனிவர்களாகவோ இப்படி தான் அடைஞ்சாங்க. ஆனால் இறைவனை யாரும் அடையலை. இப்போ ஐயா நமக்கு தந்த அகிலத்திரட்டு அம்மானை மட்டும்தான் இறைவனை அடையக்கூடிய அந்த அறிவை தந்திருக்கிறது. அதனால தான் சொன்னார், தேடிய மறைநூல் வேதம் தேவிய கமலமாது கூடிய ரிஷியோர் குவலையும் அறியா விஞ்சை. விஞ்சை என்றால் இறைவனை பற்றிய அறிவு, இறைவனை அடையக்கூடிய, இறைவனை அறியக்கூடிய அறிவு. அப்போ அந்த விஞ்சையை இந்த கலியுகத்தில் ஏழு யுகங்களிலே ஏழு யுகங்களிலே இறைவனுக்காக ஊழியம் செய்து, இறைவனுக்காக தொண்டாற்றி, இறைவனுக்காக யார் தன் ஜீவிதத்தை அர்ப்பணித்தாரோ அவர்களுக்கு ஐயா இதை சொல்றாங்க. மகனே, உனது மனமறிய மறையோர் அறியா விஞ்சை செய்து அகமே அருளி தருவதெல்லாம் அனுப்போல் அசலில் அகலாதே. நீ நான் சொல்றத நீ சாதாரணமாக நினைக்காதே, இது உன்னுடைய உயிர். நான் சொல்ற அகிலத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய உயிர். உயிரை படிக்கிறேன், இந்த உலகத்தினுடைய சடத்தை அல்ல, சட உலக வாழ்வை அல்ல, உங்களுடைய உயிரை படிக்கிறேன். யுகமே முடிந்ததின் பிறகு இப்போ நம்ம ஐயா வழியில் தீவிரமாக பயணிக்கிறோம். ஆனால் மற்றவங்களை விட நம்ம வந்து ரொம்ப பிரகாசம் இல்லாமல் இருக்கிறோம். ரொம்ப ஒரு இது இல்லாமல் என்ன அப்படி ஒரு கேள்விக்குறியில் தள்ளப்படுகிறது. ஐயா என்ன சொல்கிறாங்க கவனிங்க அன்பர்களே, நண்பர்களே கவனிங்க. யுகமே முடிந்ததின் பிறகு அப்படின்னா மரணத்துக்கு அப்பால், இந்த சரீர வாழ்வுக்கு அப்பால் உதிக்கும் தர்ம யுகத்தில் வந்தால், இந்த கலியுகம் முடிந்து தர்ம யுகத்தில் தான் நீங்கள் இங்கே வாழுகிற வாழ்க்கைக்கு சொல்லி சொல்லி மகிழ்வோமே. பார்த்துடுங்க. அப்போ நம்ம இந்த உலகத்தில் நமக்கு என்ன வந்தாலும் எது வந்தாலும் அதை நம்ம ஒரு பொருட்டாக, ஏது வினை வந்தாலும் எண்ண வையாதே, அதை கடந்து போங்க. நமக்கு வாழ்க்கைங்கிறது தர்மயுக வாழ்க்கை. இது புரிந்து கொள்வது மிக மிக கடினம். நம்ம இந்த உலகத்தினுடைய அற்பம் இந்த வாழ்வு அநியாயம் விட்டு விடு. மரணம் வந்து ஜீவன் மாண்டு போகும் பொழுது உன்னோடு என்ன வர்றோம்? அப்போ நம்ம இந்த கலியுகத்தில் ஐயா அவனுடைய ஏழு படிக்கிற பொழுது, உச்சிப்படி படிக்கிற பொழுது, உகம் படிக்கிற பொழுது, தர்மம் தான தர்மங்கள் செய்கிற பொழுது இது நம்மளோட வரும். அதுதான் தர்மயுக வாழ்க்கை. தர்மயுக வாழ்க்கைங்கிறது நம்ம கடவுளோடு சேர்ந்து வாழ்கிறோம். கடவுள் நம்மளை விட்டு பிரிய மாட்டார். அவரோடு நாம, நம்மளோடு அவர். அப்படின்னா இந்த ஏழு லோகத்து தேவர்களை ஐயா பிரவேசிக்கிற பொழுது பாண்டவர்களை பிரவேசிவாங்க. அப்போ பாண்டவர்கள் வந்து கடவுள் சொல்றாரு, மக்களே உங்களுக்கு பிறவி வந்தது, நீங்க பிறக்க வேண்டும். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்க போனீங்க? உங்க உங்களை காணாம எங்கள் கண்கள் தவித்தது. உங்களை காணாம அவங்க எங்கே இருக்கிறாங்க? வைகுண்டத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் நாராயணரை காணலை, நாராயணரை நேரிட்டு காணலை, ஒரு பதவியில் தான் இருந்தாங்க. ஆனால் வருகிற தர்மராஜா அப்படி இல்லை. ஐயாவை எப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுள் மறைபொருளாக இருக்க மாட்டார்.
அவர் இப்பொழுது மறைந்திருக்கிறது போல் மறைந்திருக்க மாட்டார். நேரிட்டு நம்ம எப்ப வேணுமென்னாலும் இறைவனிடம் பேசலாம், இறைவனிடத்திலே நாம் என்ன வேணுமானாலும் கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு தான் தர்மயுக வாழ்க்கை. அப்போ இறைவன் நம்மளோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை. இதுவரைக்கும் இருந்த அந்த யுகங்களுடைய தன்மை வேற. இப்போ தர்மயுக வாழ்க்கைங்கிறது அகில திருட்டு அம்மானையின் மூலமாக நமக்கு தரப்பட்ட பேரறிவு, பேரன்பு, பேராற்றல். அப்ப அந்த பேரன்பு தான் தர்மயுக வாழ்க்கை. இதை தருவதற்கு தான் ஐயா மக்களே அகில திருட்ட படிங்க, உச்சி படிங்க, உங்க படிங்க. பாருங்க, நம்ம வழிபாட்டில் ஐயா முழுக்க முழுக்க மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய வழிபாடு தான் தந்திருக்காங்க. நீங்கள் இந்த மூன்று மணி நேரம் கருத்தாக கவனமாக ஏடு வாசிப்பு கேளுங்க. பெரும்பாலும் யாரும் கேட்கறது இல்லை. கேட்காம மனம் உள்வாங்காது. எல்லாரும் அந்த நேரத்தில் வேற ஏதாவது வேலை இருக்கா, அது இருக்கா, சமையல் பண்ணுறோமா, அதை செய்கிறோமா, இதை செய்கிறோமா, அப்படி தான் அந்த மனசை அந்த ஒருநிலைப்படுத்தாமலே தன்னை தானே ஏமாற்றிக்கிட்டுறாங்க. ஐயா எங்கே, அது நான் அங்கே வாகனம் படியோட பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இங்கே எங்கே பண்ணீங்க, அதை பண்ணுறேன், இங்கே என்ன பண்ணுறீங்க, நான் ஐயா பால் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்படி எதையாவது ஒரு பொய் காரணங்களை சொல்லி உங்களை நீங்கள் ஏமாத்துறீங்க. இந்த ஏழு வாசிப்பு ஆரோக்கிய ஆரம்பிக்கிற பொழுது நம்ம எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு நமக்கு ஒரு ஒழுங்கு வேணும் இல்லையா? நம்ம அந்த மூன்று மணி நேரம் சத்தியமாக நீங்கள் உட்கார்ந்து பாருங்க, உங்களை அறியாமலே உங்கள் மனம் உங்களுக்கு உள்வாங்கும். உள்வாங்குகிற பொழுது நீங்கள் அறிவிலே பரிணாம நிலை அடைகிறீங்க. அறிவு எந்த அளவுக்கு விரிவாக்கம் அடைகிறதோ அந்த அளவுக்கு இறைவனை பற்றிய அந்த உண்மை, அந்த ரகசியங்கள், பிரபஞ்ச ரகசியங்கள் நமக்கு உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்குங்க. நமக்கு உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி உணர்த்தப்பட்டு கொண்டு இருக்கிற பொழுது நம்ம எல்லையில்லாத அன்பிற்கு, எல்லையில்லாத ஆனந்தத்திற்கு, எல்லையில்லாத பேரின்பத்திற்கு நம்முடைய வாழ்க்கை எடுத்து செல்லப்படுகிறது. இதனால நமக்கு என்ன தவிர்க்கப்படுதுன்னா, நமக்கு இனி ஒரு மரணம் இல்லை. சரீரம் அது மண்ணால் ஆனது, இந்த உடம்பு வந்து இந்த உலகத்தினுடைய உணவால் ஆனது, இந்த மனம் இந்த உலகத்தின் சட அறிவால் ஆனது. ஆனால் நம்முடைய ஆன்மா இருக்கு பாருங்க, நம்முடைய உயிர் இருக்கு பாருங்க, அது எல்லை இல்லாதது. அந்த எல்லை இல்லாத உயிருக்கு மரணம் இல்லை என்கிற அந்த அறிவு, அந்த ஞானம் அகிலத்திரட்டை படிக்க படிக்க உங்களுக்கு கிடைக்குமுங்க. அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலாக, அதாவது அகிலத்திரட்டை படிப்பதினால், கேட்பதினால், பாராயணத்தை கருத்தை உணர்வதனால நமக்குள்ளே அறிவினுடைய அந்த விரிவாக்கம் எல்லை இல்லாமல் பரிணாமிக்கிறது. அப்படி பரிணாமிக்கிற பொழுது இறைவனை அறிகிறோம். இறைவனை அறிகிற பொழுது தர்மயுகம் என்கிற நமது வாழ்வும் மக்களுடைய வாழ்வும் ஒன்று போல என்கிற வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்லி இன்னும் உங்கள் இதுவரைக்கும் நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் மூலமாக தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இப்பொழுதுதான் காணொலி மூலமாக உங்களிடம் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் இன்னும் தொடர்ந்து நீங்கள் ஐயா வைகுண்டர் யூடியூப் சேனலை பயன்படுத்துங்க. அதன் மூலமாக தொடர்ந்து உங்களுக்கு அகிலத்திரட்டில் இருக்கிற அந்த ஆழ்ந்த கருத்துக்களை, உண்மையான நிலையினுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல ஐயா வைகுண்டர் நமக்கு நீண்ட ஆயுசையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அருள் செல்வத்தையும் உங்களுக்கும் தந்து எங்களுக்கும் தந்து எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களின் கிளைகளோடு நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழுங்கள் என்று வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். ஐயா உண்டு, அன்பு வணக்கம். ஐயா உண்டு.